தமிழக உழவர்களிடமிருந்து எண்ணூறு கோடி ரூபாய்க்கு நெல் கொள்முதல் செய்து மோசடி செய்யப்பட்டுள்ளதாக anbumani ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்ய தனியார் நிறுவனத்தை அனுமதித்தது யார் என்பது குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் உழவர்களிடம் ரூபாய் எண்ணூற்று பதினோரு கோடி மதிப்புள்ள நெல்லை கொள்முதல் செய்த தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையம் அதற்கான விலையை இரு மாதங்களுக்கு மேலாக உழவர்களுக்கு வழங்காமல் இழுத்தடித்து வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட நிறுவனம் மற்றும் அதன் சார்பில் நெல் கொள்முதல் செய்த தமிழ்நாடு அரிசி உற்பத்தியாளர் கூட்டமைப்பு ஆகியவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தமிழக அரசு அவற்றை காப்பாற்ற துடிப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் உழவர்களிடமிருந்து நெல் கொள்முதல் செய்ய வேண்டிய தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் காவிரி பாசன மாவட்டங்கள் தவிர மற்ற மாவட்டங்களில் அந்த பொறுப்பை நடுவண் அரசின் பொதுத்துறை நிறுவனமான தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையத்திற்கு தாரை வார்த்ததுதான் இப்போது ஏற்பட்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாகும். இதுகுறித்த செய்திகள் கடந்த பிப்ரவரி மாத தொடக்கத்தில் வெளியான போதே அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் வாயிலாகவே நெல் கொள்முதல் செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். ஆனால் அதை செய்யாத உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்தே நெல் கொள்முதலில் ஈடுபட்டு வருவதாகவும் அந்த நிறுவனம் மிகச்சிறப்பாக செயல்படும் என்றும் சான்றிதழ் அளித்தார். அவ்வாறு அமைச்சரால் சான்றிதழ் அளிக்கப்பட்ட நிறுவனம்தான் உழவர்களிடமிருந்து ரூபாய் எண்ணூற்று பதினோரு கோடி மதிப்புள்ள நெல்லை கொள்முதல் செய்துவிட்டு அதற்கான பணத்தை கொடுக்காமல் அப்பட்டமாக ஏமாற்றி வருகிறது. இதை பாமகவால் சகித்துக் கொள்ள முடியாது. எந்த அடிப்படை கட்டமைப்பு வசதியும் இல்லாத தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையம் தமிழ்நாடு அரிசி உற்பத்தியாளர் கூட்டமைப்பு என்ற தனியார் அமைப்புடன் உடன்பாடு செய்து கொண்டு திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் ரூபாய் ஐநூறு கோடிக்கு நெல் கொள்முதல் செய்திருக்கிறது. அதன்பின் இரு மாதங்களாகியும் நெல்லுக்கான கொள்முதல் விலை உழவர்களுக்கு வழங்கப்படவில்லை. நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பில் கடந்த இருபதாம் தேதி திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் போராட்டம் நடத்தப்பட்டும் கூட உழவர்களுக்கு நிலுவையை பெற்றுத்தர அரசு முன் வரவில்லை. உழவர்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட பல லட்சம் குவிண்டால் நெல் நுகர்பொருள் வாணிபக் கழகத்திடம் வழங்கப்படாமல் கொள்முதல் நிலையங்களில் மழையில் நனைந்து வீணாகிக் கொண்டிருக்கிறது. உழவர்களிடமிருந்து நெல்லை கொள்முதல் செய்வதில் தமிழ்நாடு அரிசி உற்பத்தியாளர் கூட்டமைப்பு செய்த ஊழலுக்கும் அதனால் உழவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளுக்கும் தமிழக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். அரிசி உற்பத்தியாளர் கூட்டமைப்பு உழவர்களிடம் நெல்லை கொள்முதல் செய்வதில் பல்வேறு முறைகேடுகளை செய்வதாகவும் உழவர்களுக்கு பணம் வழங்கவில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அது குறித்து ஆய்வு செய்யாமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது பெரும் தவறு.
இதற்கு தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும். உழவர்களுக்கு துரோகம் செய்த மோசடி அமைப்பை தமிழக அரசு பாதுகாப்பதற்கான காரணம் என்ன? அந்த அமைப்புக்கு நெல் கொள்முதல் உரிமை வழங்கப்படுவதற்கு மறைமுகமாக உதவிய சக்தி எது? அந்த அமைப்பின் மீது ஆட்சியாளர்களுக்கு அவ்வளவு பாசம் ஏன்? வாங்கிய கடனுக்கு வட்டி கூட செலுத்த முடியாத நிலையில் பல உழவர்கள் தற்கொலை செய்து கொள்ள முயன்று காப்பாற்றப்பட்டுள்ளனர். இந்த சிக்கலில் தமிழக அரசு இனியும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. தமிழ்நாடு அரிசி உற்பத்தியாளர் கூட்டமைப்பு ரூபாய் எண்ணூற்று பதினோரு கோடி மதிப்புள்ள நெல்லை கொள்முதல் செய்து பணம் தராமல் மோசடி செய்தது குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். நெல் வழங்கிய உழவர்கள் அனைவருக்கும் அதற்கான தொகையை தமிழக அரசே நேரடியாக வழங்க வேண்டும். இனிவரும் காலங்களில் உழவர்களிடமிருந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாரியம் மட்டும்தான் நெல் கொள்முதல் செய்யும் என்ற கொள்கை அறிவிப்பை வெளியிட வேண்டும். இல்லாவிட்டால் உழவர்களை திரட்டி எனது தலைமையில் மாபெரும் அறப்போராட்டம் நடத்தப்படும் என anbumani ramadoss எச்சரித்துள்ளார்.